SRM பல்கலைக்கழகத்துடைய ஒரு அங்கமாக இருக்கிற நமக்கு இருந்து சிறப்பு சேர்க்கிற தமிழ் பேராயம். இந்த தமிழ் பேராயம் எண்ணற்ற அரும் செயல்பாடுகளை செய்து வருகிறது. தமிழ் வளர்ச்சிக்கும் தமிழுடைய சிறப்பை மக்களுக்கு எடுத்துச் செல்வதற்காகவும் இந்த SRM Tamil பேராயம் மிக சிறப்பாக கடந்த 14 ஆண்டுகளாக செய்து வருகிறது. இந்த தமிழ் பேராயம் மிக சிறப்பாக செய்கிறது என்று சொல்கிற பொழுது, இந்தியாவில் உள்ள அல்லது உலகத்தில் உள்ள தமிழ் அறிஞர்கள் அவருடைய செயல்பாடுகளை எல்லாம் இந்த பல்கலைக்கழகத்துடைய பார்வைக்கு கொண்டு வந்து ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை 20 தலைப்புகளில் விருதுகள் வழங்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் இந்த 14 ஆண்டுகளாக ஏறத்தாழ 2 கோடிக்கு மேலாக தகுந்தவர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு ஊக்குவித்து ஆண்டுக்கு 20 லட்சம் வகையில் இந்த 14 ஆண்டுகளாக பல கோடிகளை தமிழ் சார்ந்தவர்களுக்கு, தகுதியானவர்களுக்கு கொடுத்து வழங்கி வருகிறது. அத்தகைய தமிழ் பேராயம் குன்றக்குடி அடிகளாருடைய 100வது ஆண்டு விழாவில் தாங்களும் ஒரு அங்கமாக இருந்து தங்களோடு கூட சாகித்ய அகாடமியையும் சேர்த்து கொண்டு இந்த வளாகத்தில் இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறது. யாருக்காக? குன்றக்குடி அடிகளாருடைய நூற்றாண்டு. குன்றக்குடி அடிகளாருடைய தொடர்பு எனக்கு 60 ஆண்டுகளுக்கு முன்னேயே உண்டு. நான் கல்லூரி காலத்தில் படித்து கொண்டிருக்கிற பொழுது அந்த கல்லூரி எப்பொழுதுமே தமிழ் ஆர்வம் கொண்ட கல்லூரி.
அந்த கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு படித்துக் கொண்டிருக்கிற பொழுது 1962 அந்த கல்லூரி கவிதை போட்டி நடத்தியது. அந்த கவிதை போட்டியில் பல மாணவர்கள் பங்கெடுத்து தங்களுடைய கவிதை திறமையை வெளிக்கொண்டு வந்தார்கள். அந்த வகையில் நான் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு இன்றைக்கு யாருக்காக நாம் இன்றைக்கு விழா எடுத்துக் கொண்டிருக்கிறோமோ அவருடைய தலைமையிலே இதே போன்ற ஒரு உருவம் குன்றக்குடி என்று சொன்னாலே இதே போன்ற அடையாளம். அவர் அன்றைக்கு கவிதை அரங்கேற்றத்தில் தலைமையேற்று அன்று என்னால் அறிவியலோன் என்ற ஒரு தலைப்பிலே என்னால் ஒரு கவிதையை அரங்கேற்ற முடிந்தது. அதன் தொடர்ச்சிதானோ என்னவோ குன்றக்குடி அடிகளாருடைய திருமணத்துக்கும் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்துக்கும் நாளுக்கு நாள் அதிகரிக்க அதிகரிக்க எங்களுடைய உறவும் பற்றும் ஒருவருக்கு ஒருவர் பற்றும் அதிகரித்து கொண்டு வருகிறது. இங்கே அறிமுகத்தில் சொன்னது போல நாம் இங்கே உலக அளவிலான சைவ சித்தாந்த மாநாடை நடத்தினோம். அது தொடர்ச்சியாக பல மாநாடுகளை ஆன்மீக வகையை நடத்தியிருக்கிறோம். அந்த வகையில்தான் இன்று இந்த மூன்று அமைப்புகளும் தமிழ் பேராயம், குன்றக்குடி அவருடைய திருமடம், அதே போல் சாகித்ய அகாடமி மூன்றும் சேர்ந்து இன்றைக்கு இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த சிறப்பான இந்த விழாவில் நமக்கு சிறப்புரை வழங்குவதற்காகவும் நாடறிந்த ஏன் உலகறிந்த தமிழ்நாடு மட்டுமல்ல உலகறிந்த பேச்சாளர் என் அன்பிற்குரியவர் சுகி சிவம் அவர்களை இன்றைக்கு நாம் சிறப்புரையாற்ற அழைத்திருக்கிறோம்.
அவரை பற்றி சொல்ல வேண்டுமானால் தெளிவாக சொல்ல வேண்டியதை எந்த வகையில் கேட்பவர்களுக்கு சென்று சேர வேண்டுமோ அந்த வகையில் மிக தெளிவாகவும் சில நேரம் துணிச்சலாகவும் தனக்கே உண்டான ஒரு பாணியில் சொல்ல வேண்டிய சொல்லி மக்களுடைய மனதை கவரக்கூடியவர். அவரை இந்த விழாவிற்கு அழைத்திருப்பது நமக்கு பெருமை, பல்கலைக்கழகத்துக்கு பெருமை, அதே போல் சாகித்ய அகாடமியுடைய அமைப்பிற்கும் பெருமை. இந்த வகையில் அவரை நான் வரவேற்கிறேன். அடுத்ததாக குன்றக்குடி அடிகளார் எங்களுடைய குடும்பத்தில் ஒருவர். நாங்கள் அவங்களும் நாங்களும் வேறு என்று பார்ப்பதில்லை. அவருடைய தேவை எதுவாக இருந்தாலும் எங்கும் செல்ல வேண்டாம், SRM அழையுங்கள், செய்து கொடுப்பார்கள் என்ற நிலையில் பல தேவைகளையும் அதே போல சொன்ன மாத்திரத்தில், உதாரணமாக அந்த குன்றக்குடி மடத்திற்கு ஒரு உணவகம் அமைத்து தர வேண்டும் என்று சொன்னார்கள். அது 45 லட்சம் ரூபாயை உடனே செய்து கொடுத்தோம். அது மட்டும் இல்லாமல் அந்த உணவு அளிப்பதற்கு தொடர்ச்சியாக நடப்பதற்கு ஒரு 5 லட்சம் ரூபாய் அங்கே அவர்களுக்கு இந்த பணத்தை கொடுத்திருக்கிறோம். அதை பயன்படுத்தி செய்ய வேண்டுங்கிறது. அதற்காக நாங்கள் எதுவும் வித்தியாசப்படுறதே இல்லை. அவர் எப்போ வந்தாலும் இங்கே வரலாம், போகலாம், தங்கலாம். அது ஏதோ ஒரு குடும்ப உறவு மாதிரி ஆகிப்போச்சு குன்றக்குடி அடிகளுக்கு எங்களுக்கு. ஏன்னா பொதுவாக மடம், ஆன்மீகம் கொஞ்சம் தூரமே தள்ளி வைப்பார்கள். அது மாதிரி இல்லை. குன்றக்குடி அடிகளார் அந்த காலத்தில் இருந்து அந்த மடத்துக்கு ஒரு சிறப்பு உண்டு. குன்றக்குடி அடிகளார்னு சொன்னாலே மற்ற ஆன்மீக துறைகள்லாம் கொஞ்சம் தூரத்தில் வச்சுருப்பாங்க. ஆனால் போகலாம், பழகலாம், ஆசைப்படலாம். அப்படி இல்லாமல் அவர்கள் மடம் என்பது கல்வி வளர்ச்சிக்காக மட்டுமல்ல, ஆன்மீகத்தை சொல்வதற்காக மட்டுமல்ல, நாங்களும் உங்கள் ஒருவர் தான் என்ற அடிப்படையில் இது மக்களுக்கானது, மடம் என்பது மக்களுக்கானது. அவர்களுக்கு இந்த கல்வி ஆன்மீகம் மட்டுமல்லாமல் இது சாதாரண மனிதனுக்கும் உண்டானது என்பதை மக்கள் நிலைக்கு இறங்கி கொண்டு வந்து இன்றைக்கி அந்த நிலையில மக்கள் இன்றைக்கு நெருங்கி பழகிற வாய்ப்பை கொடுத்தார்கள். நான் சொல்கிறது நம்முடைய குன்றக்குடி அடிகளார் 100வது ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கிறோமே, அவர் காலத்திலிருந்து மக்களோடு மக்களாக சேவை செய்கிற ஒரு நிலையை ஏற்படுத்தி, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆச்சாரியர்களை உண்டாக்கி, அதாவது எல்லோரும் அர்ச்சகராகலாம் என்ற அடிப்படையில் அப்போவே ரொம்ப அந்த அர்ச்சகர்கள் நிறைய பேர் சாதாரண குடும்பத்தில் எந்த சமுதாயமாக இருந்தாலும் அவர் இறங்கி வேலை செய்யலாம் என்ற உணர்வை ஏற்படுத்தி மக்களுக்கு ஆன்மீகம் என்பது அத்தனை பேருக்கும் ஒன்றுதான், அதற்கு இன வேறுபாடு கிடையாது. அதே மாதிரி சோசியல் சர்வீஸ் அந்த பகுதியில் என்ன தேவைப்படுகிறதோ அதையெல்லாம் கூட மிகப்பெரிய அளவில் செய்து நாட்டுக்கு மிகப்பெரிய அளவில் உறுதுணையாக இருந்தவர்கள். ஆக அவரை பற்றி நான் பெரிதாக சொல்வதற்கில்லை என்றாலும் கூட எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது அன்று. அந்த இன்றைக்கு யாருக்காக கொண்டாடி கொண்டிருக்கிறோமோ அவருடைய தலைமையிலே என்னால் கவி பாட முடிந்தது என்ற ஒரு மகிழ்ச்சியும் இன்றைக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அதே மாதிரி இன்னைக்கு சாகித்ய அகாடமி கொண்டாடுவது என்பதும் அது தங்களுடைய கல்லூரிக்கு கிடைக்காதா என்று எத்தனையோ கல்லூரிகள் இருக்கின்ற அந்த நிலையில் அந்த விழா பெருமைக்குரிய அவருடைய விழாவை கொண்டாடுகின்ற பொழுது இல்லை, எங்களுக்கு முதலிடம் எஸ்ஆர்எம் தான். பல காலங்களில் பல ஆன்மீக விழா எடுத்திருந்தாலும் கூட அவங்களுக்கு எஸ்ஆர்எம் முன்னுரிமை கொடுத்து இந்த விழாவை ஏற்பாடு செய்து இந்த பல்கலைக்கழகத்தை நடத்துகிற வாய்ப்பை கொடுத்த அந்த குன்றக்குடி அடிகளாருடைய பெருமை பாராட்டுவதற்கு எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதற்கு காரணமானவர்கள் சாகித்ய அகாடமி. அந்த சாகித்ய அகாடமியை சேர்ந்தவர்கள் இங்கே வந்து இங்கே கொண்டாட வேண்டும் என்று எங்களுக்கு அந்த மகிழ்ச்சியை கொடுத்த அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த வகையில் எங்களுக்கு இது ஒரு பல்கலைக்கழகம். பல்கலைக்கழகம் என்று சொன்னால் பெரும்பாலும் நாங்கள் வெளிப்பார்வைக்கு தெரிவது இது ஒரு மருத்துவக் கல்லூரி, அதன் துணை கல்லூரிகள், அதே போல் பொறியியல் கல்லூரி, அது சொந்தமான படிப்புகள் என்று மக்கள் அதை எப்படித்தான் எங்களை அறிவார்கள். ஆனால் இன்றைக்கு தமிழ் பேராயத்துடைய தலைவர் கருநாகராஜன் வந்தபோது இதை இல்லை இல்லை, இந்த வளாகம் பொறியியல் மருத்துவம் மட்டுமல்ல, இது போன்ற படிப்புகளுக்கும் நாங்கள் இது நடத்துகிறோம். அது அருட்சுவை கவிஞர்கள் சொல்லிட்டு அதை நடத்துகிறோம். ஆன்மீக சம்பந்தமான அத்தனையும் நடத்துகிறோம். ஆகவே இந்த பல்கலைக்கழகம் மருத்துவம், பொறியியல் மட்டுமில்லாமல் இது போன்ற நல்ல காரியங்களுக்கும் படிப்பை கற்றுத்தருவதற்கு பயன்படுத்திக் கொள்கிறோம். அதன் மூலமாக போகிற போக்கை பார்த்தால் இந்த எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் பெரிய அளவில் பொறியியல் கல்லூரி பல்கலைக்கழகம் என்று நாடு பூரா, ஏன் நாடு பூரா மட்டுமல்ல, 60 நாடுகளிலே இருந்து படிக்கிற மாணவர்கள் ஏறத்தாழ 1 லட்சம் மாணவர்கள் படிக்கிறார்கள். இந்தியாவிலேயே மிகப்பெரிய பல்கலைக்கழகங்கள் ஒன்றாக இருப்பது எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் தான். சில பல்கலைக்கழகம் இருந்தாலும் கூட அது ஒரு துறையை சேர்ந்ததாக இருக்கும். இது மட்டும்தான் மல்டி நேஷனல் கல்ச்சர் வரும். ஆக பல மொழி பேசுகிற பல கலாச்சாரத்தை கொண்ட இந்த வளாகத்தில் இதை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்த அந்த பொறுப்பாளர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை மன்னை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. வணக்கம்.